Cactus இதானே? The T H E the cactus C A C T U S cactus beautiful B E A U T I F U L.
The C H cactus C A C T U S cactus beautiful B E A U T I F U L
பேனா கொடுமா கொஞ்சம். C A C T cactus B E A U T I F U L beautiful garden G A R D E N garden.
C A C cactus B I A U T I F U L beautiful garden G A R D E N garden.
இதுக்கு நான் சொல்கிறேன்,
Auntie.
The T H E the C A C cactus beautiful B E A U T I F U L beautiful garden G A R D E N garden.
The H C A C cactus B E A U T I Garden.
இந்தா உட்காந்து எழுது. இந்தா பேனா கொடுமா. நம்ம எழுது, அப்படி போடுங்க. தள்ளி உட்கார், அப்படி உட்காந்து எழுது. பிரீத்தி நோட்டு கொடுமா. கணக்கெடுமா. அன்பு உறவுகளே, இன்னைக்கு நம்ம போர்டு தெரியுதாமா?
ஆ ஆண்டி ஆன்லயே இருக்குது.
ஆன்ல இருக்கு.
டேய் இங்க வாடா நீ.
ஏழாம் வகுப்பு கணக்கு இன்னைக்கு எக்ஸசைஸு பக்கம் seventh term three volume two exercise one point two.
டி டி
Exercise one point டூவில் ஃபஸ்ட்டு ப்ராப்ளம் போட போகிறோம். Add the add by using grid. Add by add by add by using grid. கிரிட்ல எவ்வளோ கொடுத்துருக்காங்கம்மா? Zero point zero point five one plus zero point
கிரிட்டில் zero point five one plus thirty five
two five zero point two five
பள்ளியா
two five
zero point five one படிமா.
ஆ சரி.
Zero point five one plus zero point two five zero point five one. இப்போது கிரிட்டுனா கிரிட்டு போட்டுக்கணும் பிரீத்தி. ஃபஸ்ட்டு கிரிட்டை போடு, கிரிட்டை போடு. One two three four five six six.
seven eight nine ten. Grid வந்து டென் போட்டுக்கோ. ஒன்
அக்கா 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 காக்கா காக்கா.
டூ த்ரீ
அதே காவுடா காக்கா காக்கா கா.
வீட்டில் போய் சொல்லிட்டு வரேன். Three one two three four four five six seven
நான் சொல்லிட்டு வரேன். நான் சொல்லிட்டேன். நான் சொல்லிட்டேன்.
eight nine one two three four five six seven eight nine ten. Ten grids போட்டுக்கணும். அதாவது டென் வந்து வேர்ட்டிக்கலாக போட்டுக்கோங்க, டென் வந்து ஹாரிசான்டலாக போட்டுக்கணும். பாரு பிரீத்தி, இப்போ இதில் நூறு இருக்கும். டென் வந்து one two three four five six seven eight nine ten. கீழே பார்த்தோன்னா one two one two three four five six seven eight nine ten. Ten tens are hundred. இப்போது அதில் என்ன நம்பர் கொடுத்துக்கிறாங்க நம்மளுக்கு இங்கே? Zero point five one.
Zero point five one.
அப்போது ஃபிஃப்டி ஒன் வரைக்கும் அடிக்கிற கலரு இது ஒன்று.
Class C L W A S class
one அமைதியாக இருமா. one two ten twenty thirty forty fifty one இது வரைக்கும்.
class P P I P.
ஆ Colour அடிச்சுன்னு இது ஃபுல்லாக. ஆ
ஆ எனக்கு இதுதான் சொல்லுவேன் பிங்கி.
வா படிமா. ஸோ இது வந்து ஃபிஃப்டி ஃபிஃப்டி ஆயிடுச்சா? இது ஃபுல்லாக டென் டென்னாக இருக்குது. One tens are ten, two tens are twenty, three tens are thirty, four tens are forty, five tens are fifty.
நான் பாட்டி தருமா?
இது ஒன்று ஃபிஃப்டி ஒன்று. இது கூட இன்னும் எவ்வளோ சேர்க்கணும் நம்ம? ஏம்மா இந்த புக்கை புக்கை திறந்து போய் twenty five Fifty one கூட எவ்வளோ சேர்க்கணும்?
Twenty five. Twenty five.
Twenty five. Twenty ஃபைவ்னா இது ஒரு டென்னு, இது ஒரு டென்னு, டென்னு டென்னு. கலர் அடிச்சுக்கோ. டென் அடிச்சிட்டியா?
Ah.
டென் அடிச்சுட்டு இது ஒரு டென்னுக்கு அப்புறம் eleven twelve thirteen fourteen fifteen sixteen seventeen eighteen nineteen twenty twenty one twenty two twenty three twenty four twenty five. மிச்சம் எத்தனை இருக்கீங்க? One two three four five six seven eight nine ten eleven twelve thirteen fourteen fifteen sixteen seventeen eighteen nineteen twenty twenty one twenty two twenty three twenty four.
Seven eight seventeen eighteen nineteen twenty thirty
அப்போ என்ன எழுதுறாங்க? ஜீரோ பாயிண்ட் டுவெண்ட்டி ஃபோர்னு எழுதும். வரேன் இப்போ zero point twenty four. Answer எங்கம்மா இருக்குது இதில் பின்னாடி?
Ah.
ம்
இது zero point seven seventy six.
Zero point seventy six zero point seventy six. சரி, இப்போ நம்மளுக்கு ஃபிஃப்டி ஒன் இருக்குது.
ஏழு வந்து அக்கா.
ஃபிஃப்டி ஒன்று twenty five twenty five fifty one twenty எப்படிம்மா செவன்ட்டி சிக்ஸ் வரும்?
அது தெரியாது.
செவன்ட்டி சிக்ஸு வராது. ஏன் சொல்லு? ஹண்ட்ரட்லேருந்து ஹண்ட்ரட்லேருந்து நம்மளுக்கு எவ்வளோ கொடுத்துக்குறாங்க இங்கே? இந்த Zero point fifty one addition மட்டும்தான் கேட்டிருக்காங்க.
எப்ப பார்த்தாலும் காக்கா காக்கா காக்கா.
அப்போது ஃபோர்டீன் மிச்சம் இருக்கா?
காக்கா படிக்குது.
டென்னு twenty thirty forty fifty sixty seventy seventy one seventy two seventy three seventy four seventy five seventy six.
காக்கா முடியாது.
அப்போது கலர் அடித்ததை மட்டும் கேட்டிருக்காங்க. ஜீரோ பாயிண்ட் செவன்ட்டி சிக்ஸ் ஆட்னா என்னது?
ஏய் காக்கா எழுது
ஜீரோ பாயிண்ட் ஃபிஃப்டி ஒன்னையும் ஜீரோ பாயிண்ட் டூ ஃபைவையும் ஆட் பண்ணணும். இங்கே பாருங்கள், zero point fifty one zero point two five add பண்ணால் six seven zero zero point seven six.
முட்டை போட்டுட்டு
புரியுதா? இப்போ கணக்கை போடு. இப்போ
எழுதிட்டேம்மா, ஆன்சர் பார்க்காம.
எழுது வரேன், காட்டுங்க. பிரீத்தி கொஞ்சம் இப்படிக்கா வந்து உட்காரு பிரீத்தி, இந்த சைடு வா. படிப்பா, பாட்டு உட்கார், இங்கே வா உட்காருங்க. இப்போது தம்பி நீ கொஞ்ச நேரம் உட்காருப்பா, அப்படி இங்கே பாரு. இப்போது கொடு, நான் போடு பென்சில் கொடு, போடலாம்ல? இப்போது ஒன் டூ த்ரீ ஃபோர் வைக்காத கை.
மா
ஒன் படிமா, one two three four five six seven eight nine ten கரெக்டாக? இப்போது இது ஃபுல்லாக ஒன்று, இங்கே two three four five six seven eight nine ten.
சொல்றேன்.
இப்போது இங்கே ஜீரோ பாயிண்ட் இங்கே என்ன கொடுத்துருக்காங்க? Zero point five one plus இல்லை, இங்கே ஒழுங்காக போடணும். Zero point five one plus வரக்கூடாது. ஃபிஃப்டி ஒன் ஒன்றுனா ஒன்று, இது ஃபுல்லாக டென்னு, அப்புறம் கலர் அடிச்சுக்கோ. டுவெண்ட்டி தேர்ட்டி ஃபார்ட்டி ஃபிஃப்டி வரைக்கும் அடிச்சுக்கோ, கலர் அடிச்சுக்கோ. ஃபிஃப்டி ஒன் அடிச்சிட்டேன். ஃபிஃப்டி ஒன் அடிச்சாச்சா? இதுக்கப்புறம் ஜீரோ பாயிண்ட் என்னது டூ ஃபைவ் ஸ்டார்ட் ஆகுது. ஜீரோ பாயிண்ட் டூ ஃபைவ்னா இது ஃபுல்லாக டென்னு, ஆ இது ஃபுல்லாக கலர் அடிச்சுக்கணும்.
தண்ணி போட்ட
டென்னுக்கு அப்புறம் eleven twelve thirteen fourteen fifteen sixteen seventeen eighteen nineteen இது ஃபுல்லாக அடிச்சுக்கணும். Twenty twenty one twenty two twenty three twenty four twenty five மிச்சம் எவ்வளோ? ஆ இப்போது இங்கே என்ன வருது நம்மளுக்கு? இப்போ ஆட் பண்ணால் இங்கே என்ன வந்துச்சு? இங்கே டென்னு, இங்கே twenty thirty forty fifty sixty seventy. ஆ வேடிக்கை பார்க்கக்கூடாது. செவன்ட்டி செவன்ட்டி கூட seventy one seventy two seventy three seventy four seventy five seventy six. அப்போ ஜீரோ பாயிண்ட் செவன்ட்டி சிக்ஸ்னு எழுதும். இப்போ என்ன வந்திருக்கு? இது ஃபுல்லாக கலர் அடிக்கணும். ஜீரோ பாயிண்ட் ஃபிஃப்டி வரைக்கும் கலர் அடிக்கணும், ஃபுல்லாக அடிக்கணும். நீ அடிச்சுட்டு டுவெண்ட்டி ஃபைவ் ஃபுல்லாக இங்கே ஃபுல்லாக கலர் அடிச்சுட்டு இது ரெண்டுத்தையும் ஆட் பண்ணால் நம்மளுக்கு எவ்வளோ வந்துச்சு? நம்மளுக்கு ஜீரோ பாயிண்ட் செவன் சிக்ஸ் வாங்கண்ணா, ஜீரோ பாயிண்ட் செவன் சிக்ஸ் நம்ம எழுதினா போதும்.
மா
புரியுதா? அடுத்த கணக்கு add the following by using place value grid. இதை நம்ம எப்படி எழுதலாம்? Twenty five point eight plus eighteen point fifty த்ரீன்னு கொடுத்துருக்காங்க. இப்போது
ஊசின்றம்மா, நான் எழுதி முடிச்சிட்டேம்மா.
என்னால் முடியல, இந்த வரேன், ரெக்கார்ட் ஆகிட்டு இருக்கு, அதை வரேன். இன்னும் கொஞ்சம் நேரத்தில் வந்து நீ பாட்டு நீ வரேன், இரு கொஞ்ச நேரம் இரு, இந்த வரேன், படி, இந்த வரேன், கொஞ்ச நேரம் இரு லட்சம், நான் வரேன், இந்த வரேன், எழுந்து வரேன், அதான் அதான் எழுந்து வரேன்.
ஊசின்றனே.
என்ன என்னது?
அடுத்த படி twenty five point eight zero twenty five point திருப்புப்பா இந்த கணக்கை பாரு. இப்போது இங்கே டுவெண்ட்டி ஃபைவ் பாயிண்ட் எயிட் ஜீரோன்னு கொடுத்துருக்காங்க. Twenty five point eight zero first என்ன எழுதுவீங்க? ஒன்ஸு, அப்புறமா டென்ஸு, ஒன்ஸு டென்ஸு, இங்கே டென்ஸு ஹண்ட்ரட்ஸ். இது எப்படி எழுதணும்னா சொல்கிறேன் பாரு. இதை பிடிக்கும் இப்படி கொஞ்சம் அப்படியே.
எப்படி சாப்பிடுற?
இப்போது using the add the following by using the place value grid. Place வேல்யூனா என்ன அர்த்தம்? ஒன்ஸ் படி உட்காந்து வரேன், எதுக்கு என்ன பார்த்துட்டு இருக்க? படி, நாளைக்கு பரீட்சை நீ தான் எழுத போகிற. முடிச்சிட்டியா? அதை முடி சீக்கிரம், மணி ஆகுது.
எழுதிட்டு இருக்கேன். ஊசின்ற என்னை பார்த்து என்ன சொல்ல சொல்ல?
அம்மா அது போய் பாஸ் பண்ணு, பாஸ் பண்ணு, பாஸ் பண்ணுமா. ஆ அவன் கற்றுக்கிறான் உங்களுக்கு, கரெக்டாக பண்ணுறான் உங்களுக்கு. ஆ இங்கே பாரு, இப்போ என்ன கொடுத்துருக்காங்க? நீ கணக்கை மட்டும் பாரு, அப்புறமா எழுதிக்கோ. இப்போது டெசிமல் பிளேஸுன்னு கொடுத்துருக்காங்க. இந்த சாக்பீஸ் தான் சரியில்லை போல.
ஆ
Decimal place twenty five point eight ஜீரோன்னு இருக்கு. ஆ இப்போது இப்போ நம்ம என்ன எழுதுறோம் இங்கே?
கொஞ்ச நாள் கொஞ்ச நாள்
ஒன்ஸு டென்ஸு, ஒன்ஸு டென்ஸு.
ஆ
உஞ்ச போ அம்மா, அந்த குழந்தைய கொஞ்சம் அப்படிக்கா உட்கார வைமா. அங்கே உட்காந்துக்கோ, பின்னாடி உட்கார வச்சுக்கோமா குழந்தைய கொஞ்சம் பின்னாடி நல்லா தள்ளி உட்கார வச்சுக்கோ.
பின்னாடி போ, பின்னாடி போ, அப்புறம் பின்னாடி வர பின்னாடி. வீட்டுக்கு போகணுன்றாயா?
ஆ சரி கூட்டு போய் விட்டுரு. இப்போது ஒன்ஸு டென்ஸுமா இந்த மாதிரி டெசிமல் பிளேஸு பிளேஸ் வேல்யூன்னு கேட்டால் என்ன பண்ணோம்?
வா போலாமா? எடுத்துக்கோ.
ஒன்ஸு டென்ஸுன்னு எழுதணும்.
இந்தா, வா.
அதே மாதிரி இங்கே டிஇஎன் டென்ஸு ஹண்ட்ரட்ஸு, என்னது ஹண்ட்ரட்ஸு.
போ போ வீட்டுக்கு
ஒன்ஸுக்கு அப்புறம் இங்கே டென்ஸு, ஒன்ஸுக்கு அப்புறம் டென்ஸு ஹண்ட்ரட்ஸுன்னு எழுதிடணும்.
போ. வச்சுக்கோ.
இதில் ஒன்ஸுன்றது இங்கே பாயிண்ட்டுக்கு முன்னாடி இருக்கிறது ஃபைவு.
வா போலாமா?
இந்த டென்ஸுன்றது எழுதுமா
வா தூக்கி ம் வா.
two. Twenty five, two tens are twenty, five ones are five, five ones two tens, two tens are twenty, five ones are five.
ஓகேவா? போலாம்.
அடுத்து இங்கே டென்ஸ் பிளேஸ் தான் இங்கே என்னது எயிட்டு.
திரும்பி வரக்கூடாது, ஓகேவா? திரும்பி வந்து அக்கா வந்துன்னா டென்ஷன் ஆகி
ஹண்ட்ரட்ஸில் என்ன இருக்குது? ஜீரோ. ஹண்ட்ரட்ஸில் ஜீரோ. அடுத்த number eighteen point fifty three.
புரிதல் அப்படி சாப்பிடுவாங்க.
ஆ அதை புரிஞ்சுக்கினா ஈஸி ரொம்ப.
இப்படிதானா?
இப்படி தான் எழுதணும். இதான் answer.
வேணாம், நான் அக்காவை கொண்டு வரேன்.
One tens are ten, eight ones are eight, five ones five tens, எத்தனை? Five tens, three hundreds.
போயிட்டு வா.
Answer forty four point forty four point thirty three. Four ones
aunty இவளே தனியா போறாளா?
four tens,
இவளே தனியா
கூட போ கூட போ வேணாம். த்ரீ டென்ஸு, எத்தனை? Three tens, three hundreds. கூட லைன் போட்டுக்கிறேன்.
கணக்கு எழுது. இப்போது டெசிமல் பிளேஸ் வேல்யூ கண்டுபிடிக்க எத்தனை முடிச்சிட்டியா? படிப்பா.
எழுதிட்டு இருக்கிறேன்.
டெசிமல் பிளேஸ் வேல்யூ கண்டுபிடிக்கணும். ஃபஸ்ட்டு கணக்கு என்ன? Twenty five point eighty, eighteen point fifty three, forty four point thirty three. இங்கே என்ன எழுதணும்? ஃபஸ்ட்டு ஒன்ஸு, ஒன்ஸு, டென்ஸு. இங்கே மேலே வரணும். என்ன வரணும்? இங்கே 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 எழுதிட்டா?
டென்ஸ்
ஆ, இங்கே வந்து ஒன்ஸு, இங்கே டென்ஸு, இங்கே டிஇஎன்டிஹெச்எஸ் டென்ஸு, இங்கே ஹண்ட்ரட்ஸ். எத்தனை ஹண்ட்ரட்ஸு? ஒன்ஸில் இங்கே என்ன இருக்குது? ஃபைவ் ஒன்ஸ். எத்தனை?
ஃபைவ்
இது நம்பர் கூட இப்போ அப்புறம் எழுதிக்கலாம், பேசாமல் இரு வரேன். எல்லாமே குழம்பு. Tens, ones, tens, T E N T S tens, H U N D R E D S T H S. Twenty five point eight zero, eighteen point fifty three, forty four point thirty three. Five ones, two tens, eight tens, one ஒன்று, four ones, four tens. Tens இங்கே வந்து எயிட்டு ஜீரோ அப்படியே போட்டுடணும். இங்கே ஃபைவ் த்ரீ போட்டுடணும். இங்கே த்ரீ த்ரீயாக போட்டுடணும். அவ்வளோதான் இதுக்கு ஆன்சர். ஆ, இதை அப்படியே வச்சுக்கோ. அடுத்த கணக்கு போடுறேன் பாரு. அடுத்ததில் செகண்ட் டெசிமல் நம்பர், டெசிமலில் நம்பர் கொடுத்துட்டாங்க. இப்போது one tens are ten, seven ones are seven. Tens, hundreds, thousands போட்டு இந்த நம்பரை அப்படியே எழுதிடணும். இதே மாதிரி two tens are ten, twenty, three ones. அதே மாதிரி ஒன்ஸு டென்ஸில் போட்டு இங்கே ஒன்ஸு டென்ஸில் ஜீரோ போட்டு டென்ஸில் ஃபோர் போட்டு மிச்சத்தை அப்படியே எழுத வேண்டியதான். இங்கே தௌசண்ட்ஸ் மட்டும் சேர்த்துக்கோ. அடுத்தது தேர்டு ப்ராப்ளம் பாரு. தேர்டு ப்ராப்ளம் இரு பிரீத்தி, கணக்கை பார்த்துக்கோ. அடுத்து அந்த பசங்களுக்கு சொல்லிக் கொடுக்கணும். தேர்டு ப்ராப்ளம் வந்து find the value of the grid model. Zero point forty சிக்ஸ்லேருந்து zero point four சிக்ஸ்லேருந்து zero point one த்ரீயாக மைனஸ் பண்ணணும். இப்போ நம்ம ஜீரோ பாயிண்ட் கிரிட்டு போடணும். இப்போ நம்ம என்ன பண்ணணும்? இப்போ திருப்பி நம்ம ஆ ம் கொடு, அதிலே போட்டுடலாம்.
கிரிட்டு
அப்படியே நேரம் கொடு. இப்போது கிரிட்டை போட்டுடு. போடுறியா? போர்டில் போடு, பார்த்து கிரிட்டை போடு. ஹண்ட்ரட்ஸ் போடு போடு. ஒன்று, two, three, four, five, six, seven, eight, nine, ten. One, two, three, four, five, six, seven.
computer
Preethi கொஞ்சம் seven, eight, nine, ten. Ten. இப்போது என்ன பிரீத்தி கொடுத்துருக்காங்க இங்கே நம்மளுக்கு கணக்கில்? மைனஸ் பண்ணிடலாம் அப்படியே அதை. Zero point zero point four சிக்ஸில் zero point one six, zero point four சிக்ஸில் zero point one three பாஸ் பண்ண லட்சணம் வீடியோவை. இரு தம்பி, இருப்பா, நீ பாஸ் பண்ணு.
ஆ ஆ
ஏன்னா உனக்கு அது பா பார்த்துக்கோ எப்படி உனக்கு தெரியாதுடா, அதனால சொல்கிறேன். தெரியும். இந்த லைன் ஃபுல்லாக போயிடும், இது ஃபுல்லாக போய்டும். டென், இந்த டென் ஃபுல்லாக போயிடும். ஆ அழிச்சிடுறேன். இந்த டென் ஃபுல்லாக போயிடும். இங்கேருந்து த்ரீ எடுத்துடணும். ஒன் டூ த்ரீ எடுத்துடணும். அப்போது மிச்சம் எத்தனை இருக்கும் நம்மளுக்கு இங்கே? One two three four five six seven seven. அப்புறமா இங்கே செவனுக்கு அப்புறம் ten twenty thirty thirty seven எவ்வளோ வருது இங்கே? ம் இப்போ இங்கே என்ன வருது? ஜீரோ பாயிண்ட் ஃபோர் சிக்ஸ்லேருந்து ஜீரோ பாயிண்ட் ஒன் த்ரீயை மைனஸ் பண்ணணும். த்ரீ த்ரீ. இப்போ நீ இதை கால்குலேட் பண்ணி பார்த்தா உனக்கு தேர்ட்டி த்ரீன்னு வரும். இந்த கிரிட்டில் மொத்தமாக நாற்பத்தி ஆறை மார்க் பண்ணிவிட்டு பதிமூணை மட்டும் எடுத்துடணும். அவ்வளோதான். அடுத்த கணக்கு அதே மாதிரி தான் கிரிட்டு சிம்பிளிஃபை பண்ண சொல்லியிருக்காங்க. சிம்பிளிஃபை எப்படி பண்ணுறது? இந்த கிரிட்டு கிரிட்டு இது மாதிரி போட்டுக்கோ நீ. Six point place value grid simplify twenty three point twenty three point five minus
Lakshana,
ah
twenty three minus plus minus.
pass பண்ண. pass பண்ண. Pass பண்ணு.
இல்லை, அவன் அப்படியே சாத்தி விடுவான். பாஸ் பண்ண கதவை மட்டும் சாத்தி விடுவான். Twenty three point five minus twenty seven point eighty nine plus thirty five point four minus seventeen. ப்ளஸில் இருக்கிறதெல்லாம் ஒன்றா கூட்டிக்கணும், மைனஸில் இருக்கிறதெல்லாம் ஒன்றா கூட்டிக்கிட்டு ப்ளஸ்லேருந்து மைனஸை பண்ணிடணும். கணக்கை பாருங்க, போடுறேன் பாரு கணக்கை.
சாக்பீஸ் வேணுமா?
சாக் பீஸ் வேண்டாம், இந்த கணக்கு இந்த சாக் பீஸ் போதும்.
போய் பாரு.
அவங்களே பாவம் அழைச்சிட்டு வராங்க.
என்ன அப்படிதான்.
இப்போது டுவெண்ட்டி த்ரீ கணக்கை பாரு, டுவெண்ட்டி த்ரீ பாயிண்ட் ஃபைவ். இப்போ இப்போ ப்ளஸ் எல்லாம் தனியாக போட்டுக்கோ, மைனஸ்லாம் தனியாக போட்டுக்கோ. டுவெண்ட்டி த்ரீ பாயிண்ட் ஃபைவ் போட்டாச்சு. மைனஸில் டுவெண்ட்டி செவன் பாயிண்ட் எயிட்டி நைனாக போட்டுக்கோ.
அழகா இருக்கு இதோட முடிச்சு.
இப்போ ஆமாம், தேர்ட்டி ஃபைவ் பாயிண்ட் ஃபோர் இது வந்து plus. Thirty five point four என்னது? ப்ளஸ்ஸு. மைனஸ் செவன்டீன் என்னது? மைனஸில் இருக்குது. ஆ கிட்ட வந்து உட்காந்து, கிட்ட வந்து உட்காரு, கணக்கை பாரு தெளிவாக. இப்போது இங்கே பாரு பிரீத்தி, கணக்கை பாரு நல்லா. இப்போது இங்கே twenty three point five plus thirty five point four plus. அப்போ ரெண்டு ப்ளஸ்ஸையும் ஒன்றா போட்டிருக்கேன். மைனஸில் இங்கே twenty seven point eighty nine minus minus seventeen minus. அதனால ரெண்டு மைனஸையும் நான் ஒன்றா போட்டுக்கிறேன். புரியுதா? இப்போ ரெண்டுத்தையும் கூட்டணும். Five plus four nine, three plus five eight, two plus three five. முடிஞ்சிச்சா? இது இப்படியே இருக்கணும். இதை இப்படியே வச்சுக்கோ. இங்கே வா, அடுத்து இந்த nine eight seven seven one are seven, seven two are fourteen, மிச்சம் ஒன்று, டூ த்ரீ ஃபோர். எத்தனை வந்துச்சு? ஃபோர். இது ஃபுல்லாக ப்ளஸ்ஸு, இது ஃபுல்லாக மைனஸ். கரெக்டாக? இப்போது இந்த ப்ளஸ்ஸுலேருந்து இதை மைனஸ் பண்ணிடணும்.
ஆ இதுதான் திரும்பி உட்காரு. இதை பாரு, இது ஃபுல்லாக ப்ளஸ்ஸை ஃபுல்லாக இங்கே கூட்டி வச்சுட்டேன், மைனஸை ஃபுல்லாக இங்கே கூட்டி வச்சுட்டேன். நீ சம்பளம் வாங்கிட்டு வர, சம்பளம் வாங்கிட்டு வந்தோடனே என்ன பண்ணுற, தனியாக உன் காசை சேர்த்து வச்சுக்கிற. உண்டியில் போடுறது ப்ளஸ்ஸு, தனியாக சேர்த்து வச்சுட்டேன்.
ஹலோ சிவா.
கொடுக்கணும்ல, காசு கொடுக்கணும், மளிகை சாமான் கொடுக்கணும், கேஸு கொடுக்கணும், அதெல்லாம் செலவு, அதெல்லாம் இவ்வளோ வருது.
எனக்கு தெரியல, நான் எனக்கு வந்துருந்தேன். எனக்கு தெரியல.
நீ சேர்த்து வைக்கிற காசை தனியாக எடுத்து வச்சுக்கிட்ட உனக்குன்னு.
எனக்கு
தேய்ச்சி விட்றா, தேய்ச்சி விட்றா,
ஏன்டா அவன்
ஏய் ஏன்டா
தேய்ச்சி விட்றா,
ஏய் எப்படா வந்த?
பைத்தியக்காரன்.
தேய்ச்சி விட்றா.
ஐயோ.
ப்ளஸ் போட்டாச்சு. இது ரெண்டுமே மைனஸில் இருக்க, மைனஸில் போட்டாச்சு. படிப்பா, இந்த ப்ளஸ்ஸில் வந்து இதை மைனஸ் பண்ணணும். Forty four point
Eight
eight nine eight nine வந்துச்சா?
எப்படி?
எயிட்டு நைனு.
ஆ ஓகே.
இப்போ இங்கே நைன் இருக்குது, ஆ இங்கே ஜீரோன்னு அர்த்தம். இப்போது இங்கேருந்து ஒன்றை கொடுத்துட்டா இங்கே டென்னு, இங்கே எயிட். டென்லேருந்து நைன் போச்சுன்னா ஒன்று, எயிட்லேருந்து எயிட் போச்சுன்னா ஜீரோ, எயிட்லேருந்து ஃபோர் போச்சுன்னா ஃபோரு, ஒன்று. Fourteen point zero one.
அப்பா.
வா திரும்ப exercise one point two
One point two.
fourteen point zero one கரெக்டா? நோட்டு எடு. பேனா எங்கன்னு பாரு. பேனா அங்கே ஒன்று விழுந்திருக்கு, அதுவா பாரு. பார்த்து மொல்லமா எடு. வேணா நீ படி உட்காந்து கொடு. மணியாவது கொடு, வா.
பேனாட்டாடா.
பார்த்து ஐயோ திருப்பி விழுது. வா கிட்ட வா.
புரியுது.
இப்போது கணக்கை பாரு. இப்போ எது ப்ளஸில் இருக்கு? Twenty three point five twenty three point five ப்ளஸில் இருக்குது. ஆ அடுத்து தேர்ட்டி ஃபைவ் பாயிண்ட் ஃபோரு ப்ளஸில் இருக்குது. Nine eight five fifty eight point. பேனா கொடுமா யாராவது கொஞ்சம் எழுதுறதுக்கு.
இந்தா.
கொடுறா ஒன்று தூக்கி போடு. வேறு பேனா கொடு.
வீட்டு உன் பேனா கொஞ்சம் தாயா.
வேணாம் பாப்பா, நீ எழுது, கம்முன்னு அமைதியாக எழுது. த்ரீ பாயிண்ட் ஃபைவ் ப்ளஸ் இருக்குது.
உங்க அக்கா கிட்ட.
அடுத்து தேர்ட்டி ஃபைவ் பாயிண்ட் எத்தனை இருக்குது? Thirty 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 five point four ப்ளஸில் இருக்குது. நைனு எயிட்டு ஃபைவ் இதுவெல்லாம் ப்ளஸில் இருக்குது.
எனக்கு
இங்கே பாரு பிரீத்தி, கணக்கை பாரு. மைனஸில் பாரு. Twenty seven point eighty nine மைனஸில் இருக்குது. செவன்டீன் செவன்டீன் இதெல்லாம் மைனஸில் இருக்குது. நைனு எயிட்டு ஃபோர்டீனு ஒன்று ஃபார்ட்டி ஃபோர். இப்போது இந்த ஃபிஃப்டி எயிட் பாயிண்ட் நைன்லேருந்து ஃபார்ட்டி ஃபோர் பாயிண்ட் எயிட் நைனை மைனஸ் பண்ணணும். ஏன்னா இது மைனஸ் இருக்கனால. நைன்லேருந்து ஒன் போச்சுன்னா எயிட்டு, இங்கே டென்னு, ஒன்று ஜீரோ. எயிட்லேருந்து ஃபோர் போயிடுச்சுன்னா ஃபோர், இங்கே four. Fourteen point zero one. கணக்கை போட்டு எடுத்துக்கோ பிரீத்தி. க்ராஸ் பண்ணுப்பா தம்பி.